ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ.ஜெ.சுபரஞ்ஜனி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளையும் அதனின் விளக்கத்தையும் கூறப்போகிறேன். குறள்: ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. விளக்கம்: நல்ஒழுக்கத்தில் வாழ்ந்து துறந்தவர்களின் பெருமையை சிறப்பாக போற்றி கூறுவதே நூல்களின் முடிவாகும். குறள்: துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. விளக்கம்: துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூற முடியாது. கூறினால் உலகில் பிறந்து இறந்தவரை எண்ணிக் கணக்கிட்டு கூறுவதைப் போன்றதாகும். குறள்: இருமை வகை தெரிந்து ஈண்ட அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. விளக்கம்: இம்மை மறுமை என்னும் இரு வகை வாழ்வு வகைகளை தெரிந்து அறநெறியை மேற்கொண்டார் பெருமைதான் உலகில் உயர்ந்ததாகும். குறள்: குறளென்னும் தோட்டியான் ஓரென்னும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. விளக்கம்: அறிவென்னும் அங்குசத்தால் ஐம்பொறிகளாகிய யானைகள் ஐந்தனையும் அடக்க வல்லவனே வீட்டுலகத்திற்கு வித்தாக விளங்குவான். குறள்: ஐந்தவித்தான் ஆற்றல் அகலுமில் கோமான் இந்திரனே சாலுங் கரி. விளக்கம்: ஐம்புலன்களை அடக்கியவர்களின் ஆற்றலை அறிந்து கொள்ள வானத்துள்ள தேவர் தலைவனான இந்திரனே நல்லதொரு சாட்சியாவான். குறள்: செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். விளக்கம்: பெரியவர்கள் செயற்கரிய செயல்களை செய்வார்கள். சிறியவர்கள் செய்வதற்கு இயலும் சிறிய எளிமையான செயல்களை கூட செய்ய மாட்டார்கள். குறள்: சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. விளக்கம்: சுவைத்தலும் பார்த்தலும் உணர்தலும் கேட்டலும் முகர்தலும் எனும் ஐந்து புலன்களின் வகையை ஆராய்ந்து அளவோடு நுகர்ந்து வாழ்பவனிடத்திலேயே உலகம் அடங்கியிருக்கும். குறள்: நிறைமொழி மாந்தார் பெருமை நிறத்து மறைமொழி காட்டி விடும். விளக்கம்: பயன் நிறைந்த மொழிகளை பேசும் மறவோர் பெருமையை இவ இவர்கள் கூறிய மறைமொழிகளே காண்பித்து விடும். குறள்: குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. விளக்கம்: நற்குணம் என்னும் மலைமேறி உயர்ந்து நின்ற பெரியோரின் கோபத்தை ஒரு கணமும் தாங்க முடியாது. குறள்: அந்தணர் என்போர் அறவோர் மற்றை உயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். விளக்கம்: அந்தணர் என்பவர் எல்லா உயிர்களிடத்தும் அருள் கொண்டு நடக்கும் அறவோரே ஆவர். ஓம் சக்தி. நன்றி.